Vaa Thamizha Vaa.
பெண்களுக்கு ஏற்படுற அந்த அளவுக்கு மீறின இவங்க அனுபவிச்ச அந்த இதுலெல்லாம் இருக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் சொல்லக்கூடாது, ஆனால் ரெண்டு பெண்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேண்டாம், வந்துரு நீ வெளியே அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை சொல்றது என்னன்னா, பறைசாற்றுங்கிறங்கிற மாதிரி கல்யாணத்துக்கு வீட்டுக்கு வீடு போய் பத்திரிக்கை வச்சு சொல்கிற கூப்பிடுறமே தவிர, அதுவும் பணம் பாக்கு வச்சு கூப்பிடணும். முறை தவறி கூப்பிட்டாவோ நேரில் வந்து உரியவங்க கூப்பிட்டாலோ வராத உறவுகள் டைவர்ஸ் ஆயிருச்சுங்கிறது தெரிஞ்சாலோ, இல்லை நாலு பேரை கூட்டம் போட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து விட்டாலோ, கோர்ட்டில் போய் நோட்டீஸ் போட்டாலோ யாருக்குமே சொல்ல வேண்டாம். அது பாட்டுக்கு அப்படி பத்தி எரியும். நேராக கேட்பாங்க, ஏன்பா கல்யாணம் ஆச்சுல்ல, இப்போ ஏதோ சரியில்லையாம்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இவங்க சொன்ன அதே வார்த்தையை நான் எடுத்துக்கிறேன். விதை, விதையில பலவிதம் இருக்கு. விதைங்கிறது எல்லா விதையும் விதை அல்ல. இப்ப இங்க இருக்கிற எல்லா, நீங்க என் பேத்தி மாதிரிப்பா, நான் உங்க
ஆண்டி, நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்து இல்ல இல்ல நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். நான் போட்ட விதை வந்து அது நல்ல விதையா கெட்ட விதையா இதெல்லாம் எனக்கு தெரியாது. இல்ல நான் அல அடிக்கிறது இல்ல,
நீங்க சொல்றீங்க பாருங்க, நான் போட்ட விதை நல்ல விதையா கெட்ட விதையா தெரியலன்னு. தெரியாம விதை போடக்கூடாதுப்பா.
தெரியலன்னு சொல்ல, நான் தெரியலன்னு தான் சொல்றேன். ஆனா அது போட்டது நல்ல, நான் பேச என்ன பேச விடுங்க. அதை போட்டது நல்லதுதான்.
அம்மா பிரிஞ்சு வந்தவங்க இன்னும் கிராமத்துல பாத்தீங்கன்னா புருஷனோட நடவடிக்கை பிடிக்காம மாடு மேய்ச்சு கூலி வேலை பார்த்து, நம்ம நகரங்களை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கோம். கிராமத்துல இருக்க ஒரு ஏழை தாய்க்குள்ள வைராக்கியம் அளவுக்கு நகரத்துல இருக்குமான்னு தெரியல. அவளுக்கு எந்த வித வசதியும் இருக்காது. எனக்கு தெரியும், ஒரு கிராமத்தம்மா பால் ஊற்றிக்கிட்டு போகும், அதுக்கிட்ட கூப்பிட்டு விவரம் கேட்டோம்னா அவ்வளவு சொல்லுது. பிரிஞ்சு வந்துட்டேன், வந்து மாடு மேய்ச்சு பிள்ளைய வளர்த்து எல்லாம் பண்ணிட்டு நான் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இது வழி வழியா விவாகரத்து நடந்திருக்கு. விவாகரத்துனா சட்டப்படி நடக்காம ஊர் பஞ்சாயத்துல தீர்த்து விட்டுருக்காங்க, சொந்தக்காரங்களா பேசி தீர்த்து விட்டுருக்காங்க. எங்க பக்கம் உள்ள ஒரு ஜ ஜாதின்னு இல்லை, எல்லாருலயுமே என்ன செய்வாங்க, கல்யாணம் ஆகும்போது ரெண்டு நாற்பது பக்கம் நோட்டு வைப்ப வாங்குவாங்க. மஞ்ச வாங்கினதுலேருந்து அகல் விளக்குலேருந்து தொடப்பம் வச்சா கூட எழுதுவாங்க ரெண்டு நோட்டில். ரெண்டு நோட்டில் எழுதிட்டு மாப்பிள்ளை வீட்டில் ஒன்று பொண்ணு வீட்டில் ஒன்று கொடுப்பாங்க. எதுக்கு? ஒரு கால் மனமுறிவு ஏற்பட்டா இந்த ப நம்ம வச்ச இதை அப்படி லிஸ்ட் படி திருப்பி வாங்கிக்குவாங்க. அந்த இதை அப்படி திருப்பி வாங்கிக்கிற பழக்கம் நட ஆக எதனால சொல்றேன்னா, உறவு உண்டாகும் போது பிரிவுக்கும் மக்கள் தயாரா இருந்தாங்க. காரண காரியங்கள் அலசி ஆராயப்பட்டுச்சு. பெத்தவங்களா பார்த்து ஆரம்பத்துல இதா சின்ன சின்ன சண்டை தானே, மாமியா கொடுமை ரொம்ப இருக்கும். புருஷன் பேரை சொல்லி பொண்டாட்டி பேரை சொல்லி கூப்பிட்டா மாமியாவுக்கு பிடிக்காது. இப்ப அப்படி இல்லை, அம்மானு கூப்பிட்டா பொண்டாட்டிக்கு பிடிக்காத கூட குடும்பங்கள்லாம் நிறைய இருக்கு.
இப்பெல்லாம் இப்பெல்லாம் டேய் அம்மா கேட்காத மாதிரி அங்கிட்டு திரும்பி போய்க்க வேண்டியதான்.
அம்மா கேட்கும் போதுமே பேரை சொல்லி கூப்பிடுறாங்க, அது புருஷன் எனக்கு பிடிச்சிருக்குங்கிறான். அதெல்லாம் சின்ன விஷயம் சார், அதெல்லாம் விட்டுருவோம். நான் எதுக்கு சொல்ல வரேன், வழி வழியா வந்த உறவுகள், உறவு ஏற்படும் போதே பிரிவும் இருக்கலாம். வந்தா அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, அப்ப இவ்வளவு படிப்பு வேலைகள் அதெல்லாம் இல்லை. நூத்துல ஒரு பொண்ணு தான் அண்ணன் தம்பி வச்சு காப்பாத்துவாங்க. இந்த பொருட்களை கொண்டு வந்து வச்சு அந்த பொண்ணால முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு குடும்பத்தை பேர் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இரண்டாம் தார மணமும் நடந்துச்சு.
இது எல்லாமே நடந்துச்சு. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இதை போய் இவ்வளவு பெருசா எதுக்கு செய்யணும்? வழி வழியா நடந்துக்கிட்டு தானே இருக்கு. நான் என்னை பொறுத்த வரையும் என்னன்னா, சரியா தவறான்னு தெரியல, இந்த லைக்கு வியூன்னு என்னென்னமோ சொல்றாங்க, இதுக்காக போட்டதா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தம் தான். ஆனா அது இவ்வளவு பெருசா வெடிச்சிருச்சு. ஒரு சில விஷயங்கள் இவ்வளவு பெருசா வெடிக்கும் தெரியாம நடக்குது இல்லையா? அதனால இந்த பிரிவை இவ்வளவு கொண்டாட வேண்டாம்.
அதாவது ஒரு தமிழ்நாட்டு அம்மாவின் முகம் இதான் நினைக்கிறேன்.